எனது தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தை வசனத்தை கேட்கும்படிக்கு இயேசு வாழ்கிறார் உழைத்து வருகிற தீர்க்க தரிசன சத்தத்தை கேட்கும்படிக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. உங்கள் விருப்பத்தின்படி நடத்துகிறவர் கர்த்தர். பிரியமானவனே, ஒரு ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றையும் வாழ்த்துன்னு சொல்லி வாழ்த்து நடத்துகிறது தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து. அதுதான் தீர்க்க தரிசனம், அதான் தீர்க்க தரிசன ஊழியம், அதான் தீர்க்க தரிசன சத்தியம். இயேசுவான ஜெபத்தில் ஒரு வருகிற ஒவ்வொரு சத்தமும், இந்த ஊழியக்காரர் வாய்ந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு சத்தமும் இது கற்றதல்ல, பெற்றது என்பதை நீ புரிந்து கொள்வாயானால், இயேசுவான தீப ஜெப வீட்டில் வருகிற தத்தம் இது உண்மையுள்ள சத்தம். பார்வைக்கு ஒருவர் அழகா இல்லாமல் இருக்கலாம், கேட்பதற்கு இனிமையானதாக இல்லாமல் இருக்கலாம். வேத வசனத்தின்படி, சத்தியத்தின்படி, விசுவாசத்தின்படி நடத்துகிற வார்த்தை உண்மை என்றால் பற்றி கொள்ளும்படிக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்பதற்கு நீங்கள் இணைந்திருக்க கர்த்தர் செய்வாராக. அவன் வெளிப்பாடு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை கருதனால இறுதியாக நீங்கள் வாசித்திருப்பீங்கன்னு நான் உங்களுக்கு நினைக்கிறேன். அந்த வார்த்தையை நீங்கள் பார்ப்பீங்கன்னா, ஆமென். ஆகையால் ஒரு வாசிங்க, ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து உணர்ந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதி செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாக உன்னிடத்தில் வந்து சீக்கிரமாக உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தட்டை எடுத்து நீக்கி விடுவேன். அப்ப விளக்கு தட்டுனா நீ ஒளி கொடுக்கிற அந்த கிரியை நான் உன்னிடத்தில் நீக்கி விடுவேன் அப்படிங்கிறார். ஆனால் நீக்க மாட்டாரு, நீக்கி விடுவேன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. மனம் திரும்பும் பட்சத்தை நீக்கவும் மாட்டாரு. ஆண்டவர் உண்மை உள்ளவர். ஆனால் அந்த வார்த்தை மறு வருஷம் அதுக்கு நமக்கு தாங்கிறது உண்மைதான். நீங்கள் ஜட்ஜ்மெண்டாக எடுத்துக்கிட கூடாது. அந்த வருஷத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க நினைக்கிறேன்.
ஐ மீன் நம்ம என்ன நிலையிலிருந்து நீ விழுந்த உணர்ந்துக்கோ. எந்த நிலையில விழுந்த? ஊழியத்தில் அழைக்கப்பட்டோம், விசுவாசியாக அழைக்கப்பட்டோம், கிறிஸ்தவனாக மாற்றப்பட்டோம், கிறிஸ்துவுக்குள்ள பிடிக்கப்பட்டோம். நம்ம பழைய காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை, இருள் நிறைந்த கால் காலம், இதெல்லாம் தண்ணியை நம்ம விசுவாசித்தோம். தண்ணியை தண்ணியை தெளிச்சா அற்புதங்களுக்குன்னு விசுவாசித்தோம். அதுலேருந்து விடுதலை இல்லை. அடுத்த வெள்ளம், ஐ மீன் இப்போ என்ன செஞ்சோம்? ஐ மீன் கடல் வெள்ளத்தை நம்பினோம். அதை தெளிச்சா பரிசுத்தமாக நினைச்சோம். அதுலேருந்து விடுதலை கிடையாது. ஐ மீன் எண்ணெயை பூசினா விடுதலை கிடைக்க நினைச்சோம். எண்ணெய் மேலே விசுவாசம் வச்சோம். அதுலேயும் அற்புதம் நடக்கலை. மோசேக்கு கோலு மேலே விசுவாசம் வச்சோம். கோல்லையும் அற்புதம் நடக்கலை. ஐ மீன் அப்போ கடந்த நாள் சொன்னேன், மூணுக்கும் வித்தியாசத்தை காமிச்சு கொடுத்தேன். அப்போ ஐ மீன் அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாத்துனாலும் அற்புதம் நடக்குது. எண்ணெயினால அற்புதம் நடக்குது, தண்ணினால அற்புதம் நடக்குது. ஆமீன் கோலுனாலே அற்புதம். கோலுங்கிறது ஆவினால, ஆவியில தூய்ச்சி ஜபிக்கும் போது விடுதலை உண்டாகுது. ஆமீன். எண்ணெய் பூசி ஜபிக்கும் போது அற்புதம் நடக்குது. விசுவாசத்தோட தண்ணியை சோத்திரம் பண்ணி குடிச்சா பசியும் தீருது, சரீரத்தில் இருக்கிற சில கிரியைகளும் மாற்றப்படுகிறது. ஆமீன். சர நம்முடைய சரீரமாகிய ஆலயமும் பரிசுத்தமாக்கப்படுது. எல்லாத்துலேயும் அவடியான்ற கிரிச்சில உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. அதே வேளையில் இதை எதையை பற்றி வெள்ளத்தையும் எண்ணெயும் விசுவாசமாக வைக்காத. கடந்த நாள் சொல்லுவேன், நான் என்ன பூசி ஜெபம் பண்ணிட்டாலும் விடுதலை. அதே சொல்லுவாங்க, ஏய் எண்ணெய் பாட்டில் கொண்டு கொடுப்பாங்க, நான் ஜெபித்து கொடுப்பேன். எண்ணெய் ஜெபிச்சு கொடுத்த உடனே சொல்லுவான், பாஸ்டர் தலைவலியாக இருந்துச்சு பாஸ்டர், நான் எண்ணெயை நீங்கள் ஜெபிச்சு கொடுத்த எண்ணெய் எடுத்து பூசினேன், சோத்திரம் பண்ணிக்கிட்டே பூசி ஜெபிச்சேன், எனக்கு சூத்திரத்தார் பாஸ்டர், அம்மே என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுத்தார் பாஸ்டர், நன்றி பாஸ்டர் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்லி சாட்சியாக இருப்பாங்க. பாருங்க, அடுத்து போக போக இவங்க என்ன சொல்லுவாங்க, தம்பி எனக்கு மேலே விசுவாசம் ஆகிடும். ஏய் அம்மா தலைவலிக்குதுமா, அப்படியா பாஸ்டரை கூப்பிட்டு ஜெபம் பண்ண சொல்ல மாட்டாங்க. அடுத்து அடுத்து பாருங்க, ஜெபமும் பண்ண மாட்டாங்க. என்ன இருக்கு தெரியுமா? டேய் பாஸ்டர் ஜெபம் பண்ண என்ன இருக்குடா? ஆமாம் என்ன இருக்கு, எண்ணெய் போட்டு போட்டு பூசிட்டு படுறா, வலி தீர்ந்துடும். அடுத்து எண்ணெய் போட்டு படுப்பான், வலி தீராது. அந்த வசனம் என்ன சொல்லுது? அதுதான் அந்த வார்த்தையை சொல்ல வந்தேன். வசனம் என்ன சொல்லுது? வசனத்தை மறந்தான்.
ஆ அதே மாதிரி மோசே காலத்தில் அதிகாரம் இருந்துச்சு. மோசையே மறந்தான், ஆண்டோட்ட பேசுறவங்கிற மறந்தான். ஆமே, மோசே இந்த ஜனத்து நிமித்தம் ஆண்டவருக்கு சொன்ன வார்த்தையே மறந்தான். அவன் போய் அடித்தான். மோசேட்ட சொன்னான், இவன் ஆமே ஆண்டவர் சொன்னாதான் அவர் பேசுவார்கள் நிலைமையை மறந்தான். அடைச்சி வழிநடத்தி கொண்டு ஆண்டவரை மறந்தான், மோசேயை மறந்தான். அவன் கையில் கோலை நம்புனான். இந்த கோலை அடி அடினா இவன் அடித்தான். அப்போ மூணு பேரும் ஒரே, ரெண்டு பேரும் ஒரே தப்பு பண்ணான். மோசே தப்பு பண்ணான், ஜனங்கள் நிமித்தம் இப்போ கோலை நம்புறாங்க. கோல் சும்மா ஒரு கோல் தான், ஆனால் அதிகாரத்தை கொடுக்குற கற்று என்ன ஒரு சும்மா எண்ணெய் தான், பச்சை தண்ணி தான். ஆமே, அது எல்லாம் ஒரு பொருள் தான். ஆனால் எல்லாவற்றையும் பிரயோஜனப்படுத்துகிறவர் கர்த்தர். அல்லேலூயா. அதான் சொல்றாரு, சிருஷ்டி அவரு, அவர்தான். அவர் வார்த்தையை நம்பிதான் இருக்கணும். அதான் விசுவ அழைப்பு, தெரிந்து கொள்ளுதல், நோக்கம் எல்லாம். அப்ப நீ எங்க விழுந்த? இங்கதான் விழுறோம். கோலை நம்புறோம், எண்ணெயை நம்புறோம், தண்ணியை நம்புறோம், இயேசுவை நம்பல. அற்புதம் நடக்கல. அப்ப விழுகிறோம். ஆ ஜெபத்துக்கு போய் என்னத்தை கண்டு அடுத்த பாருங்க. ஆனா எண்ணெயை பூசி ஜெபிக்கிற ஜெபத்தை மறந்தாங்க. ஆமென். கொடுத்த ஜலத்தை தண்ணியை அதை பரிசுத்தப்படுத்தி ஜெபிச்சு ஆண்டவரே என்று அவரை நினைத்து பிடித்தாலோ பூசித்தாலோ அது எதை செய்தாலோ அது ஆசீர்வாதமா மாறும். நானே சொல்வது உண்டு. மிருக ஜீவனுக்கு மேலே தண்ணியை சோத்திரம் பண்ணி தெளித்தா அது எழும்பும் அப்படியே. எங்கள் ஊழியத்தில் அது நடந்திருக்கு, அதே அற்புதம் நடந்திருக்கு. இப்படி கடைசியாக நடக்காது. ஏன் நடக்கல? ஆஃபீஸ் வந்து புள்ள பாஸ்டர் ஜோன்னா பாஸ்டர் ஜோ பண்ணி தந்த தண்ணி இருக்கா பாரு, எண்ணெய் இருக்கா பாரு, போதும், அற்புதம் நடக்காது. எல்லாம் செய்து பார்த்துல பாஸ்டர், இனி டாக்டரை கூப்பிடு. ஆமென். டாக்டரை கூப்பிடு. அடுத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை பாஸ்டரே இப்படியாக நடந்து போச்சு, ஜோம் பண்ண என்ன ஓட்டு பார்த்தேன், தண்ணி அடிக்கிறது ஜோம் பண்ணி ஜோம் பண்ணுறது இல்லை, பாஸ்டரை கூப்பிடுறதும் கிடையாது. ஆமாம், பாஸ்டர் தூங்கிட்டு இருப்பார், பயப்படாத.
ஆமென். அவரே கஷ்டத்தில் இருப்பார், தொல்லை பண்ணக்கூடாது. அப்ப விழுந்தது எங்க? அவர் கஷ்டத்தில் இருந்தாரோ இல்லையோ, நீ கூப்பிட்டியா? ஆபத்து காலத்தை என்ன நோக்கி கூப்பிடு? இது இயேசுவாக வேறடா சிலுவையில் தொங்குறாரு. ஒரு கள்ளன் இங்கே கூட இருந்து ஒருத்தன் சொல்றான், ஏ அவனையே காத்துக்கொள்ள அவனுக்கு தகுதி இல்லை, இவன் யாரை ரசிக்க போறான்? நினைப்பியா? நினைக்காத. அதுதான் இல்லை இது ஊழியத்தில் விழுந்து போக காரணம், அவ்விசுவாசி விழுந்து போக காரணம், விசுவாச வழியை விட்டு விலக காரணம். ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர் முன்ன சொன்னதெல்லாம் நடந்துச்சு, முன்ன ஜெபிச்சா ஜெபம் அப்படியே நடந்துச்சு. இப்போ நடக்குது. நீ பெற்ற நன்மையில, நீ பெற்ற ஆசீர்வாதம் உண்மையா இருக்கியா? உடைய கண்ணுக்கு இயேசுக்கு விசுவாசியா இருக்கிறியா? நீ என்ன நிலைமையில உழுது போறேன்னு நீ ஆண்டவர்கிட்ட காட்டு, அப்போ நீ ரட்சிக்கப்படுவா, நீ மேன்மைப்படுத்தப்படும். ஆண்டவர் யாரும் உன்னோடு இல்லை பேசி கொண்டிருக்கிறார். ஒப்புக்கடை. சில ஊழியத்தில் கூட சொல்லுவாங்க, எவ்வளோ ஆத்துமாக்க இருந்துச்சு, இப்போ ஒன்றும் இல்லை. நான் எனக்கு ஊழியத்தை சொல்லுவேன், ஏன் அந்த ஆத்துமாவை எங்கே போச்சுன்னு நான் கேட்பேன். என்னுடைய தப்புன்னு அப்போ சொன்னார், சொல்லுவார், உன்னுடைய தப்பு இல்லப்பா. ஆமீன். அவருடைய அவிசுவாசம் தான் அதற்கு காரணம். அவருடைய வார்த்தை, நியாயம், பேச்சு, வாய் வார்த்தையை விழுந்து போக காரணம். கண்ணால பார்த்தோம், உடைக்காரரை கற்று பார்த்து கொள்வார். நீ ஆண்டவரை பாரு, ஆண்டவரை பாருன்னு சொல்லிக்கிட்டு உடைக்காரனை வாங்கிட்டு போனா, உடைக்காரனை வாங்கிட்டு தான் வார்த்தையை வைப்பார். நேற்று சொன்னேன், காக்கையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் உடையக்காரன். அவனுக்கு காக்கைக்கு வாயிலையும் கொடுப்பார், கழுதைக்கு வாயிலையும் கொடுப்பார். ஆமீன். மீனுக்கு வாயிலையும் கொடுப்பார் ஆசீர்வாதத்தை கொண்டு. ஆனால் உனக்கு ஆமீன் விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு எப்படியும் கொடுப்பார். நீ ஆண்டவருக்குள்ள இரு, உனக்கு ஆண்டவருக்கு உடைக்காரனுக்கு வாயிலையும் வச்சிருப்பார் ஆசீர்வாதத்தை. விசுவாச வார்த்தையை உடைக்காரர் சொன்ன உனக்கு பலிக்கும். அந்த ஊழியக்காரருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். வசனம் சொல்றது, இயேசு கிறிஸ்து போதகரே, நீர் இருந்திருப்பார் என்ன சகோதரன் மரித்திருக்க மாட்டான் அப்படிங்கிற.
மரித்தாலும் பிழைப்பான் என்றார். அவர் சொன்ன, ஆமா ஆண்டவரே உண்மைதான், ஆண்டவருடைய வருகை போது மரித்தாலும் பிழைப்பான். ஆண்டவர் சொல்ல, பயப்படாத, நீ விசுவாசித்தா அவன் இன்னும் உயிரோடு தான் எழுப்பி விடுவேன், நான் இல்லாத நினச்சி கவலைப்படாத, நீ விசுவாசிக்கிறியான்னாரு. அவன் அப்போ அந்த வார்த்தையை மாறாதான் பேசுறாரு. ஆனாலும் ஆண்டவர் கைவிடலை. அவன் அவிசுவாச வார்த்தை தான் சொல்லிட்டு இயேசு வந்துட்டாரு, அவனை உயிரோடு எழுப்ப வல்லம உண்டுங்கிறதா விசுவாச வார்த்தையை சொல்லலை, அவன் வசனத்தை காட்டிக்கிட்டு நிற்கிறான். ஆமேன். நீ அவர் அவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவனும் வசனத்தை சொல்றாரு, அவனும் வசனத்தை சொன்னான். ஆனா அவர் லைவ்ல நடக்க போற சம்பவத்தை சொல்றாரு. அவன் என்ன சொல்றான், நம்ம இனி எங்க நாலு நாள் ஆயிட்டே நாருமே அப்படிங்கிறா. ஏ, நாலு நாள் ஆயிட்டு நாரே நீ எதுக்கு பார்க்குற? ஆண்டவர் சொன்னால் நடக்கும், அவர் சொல்ல ஆகும். ஆ அவர் சொல்ல ஆகும். நார்ன மனுஷன் எல்லாம் நாகரிகமான மனுஷனாக மாற்றினது யாரு? நிர்வாணி சொன்ன மனுஷனுக்கு வஸ்திரம் கொடுத்தது யாரு? பேசுறத ஊமையை பேச வச்சது யாரு? கர்த்தர் அல்லவா? அவன் எந்த நிலைமையிலிருந்து விழுந்தான்? ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியாத விழுந்தான். அவனுக்கு வஸ்திரம் கொடுத்தது யாரு? கர்த்தர் அல்லவா? அப்ப இந்த மனுஷிக்கு அவன் அறியாது இருந்தான். ஆனாலும் ஆண்டவர் விடல, இவளுக்காகவோ அல்லவோ தேசத்தை தேவனுடைய நாமம் மகிமை பண்ணும். அதுக்காக இவன் ஆண்டவரை பிரியப்படுத்துறாளோ இல்லையோ, தேவ ஊழியக்காரனே, தேவ ஊழியக்காரியே, விசுவாசியே, கிறிஸ்தவனே, கிறிஸ்தவனை கேள், நீ செய்த நீ செய்த நீதி நிமித்தம் அல்ல, நீதி நீ செய்த நன்மை நிமித்தம் அல்ல, ஜனங்கள் கர்த்தர் ஒருவர் உண்டாக வேண்டும் என்று அறியும்படிக்கு இயேசுதான் மெய்யான வழிகாட்டி என்பதை இந்த ஜனங்கள் உணரும்படிக்கு, இயேசு கிறிஸ்து உண்மையான ரட்சகர் அறியும்படிக்கு உன்னை கொண்டு கிரியை செய்து கொண்டு இருக்கிறார். நீ செய்த மேன்மையான காரியத்துக்காக அல்ல, நீ செய்த நன்மையான காரியத்துக்காக அல்ல, நீ செய்த தவறுகள் அவர் நினைவு கூர்ந்தால் நீ நிலை நிற்க முடியாது. நீ செய்த அநாகரிக காரியங்களை, நான் செய்த அநாகரிக காரியங்களை கர்த்தர் எண்ணி பார்த்தால் எவன் தான் அவருக்கு கண் முன்பாக நிற்க முடியும்? ஆனாலும் கர்த்தர் உன்னை எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறவர். அதே போலதான் லாசரு வீடு நடந்துச்சு. ஏன்? அவரை கல்லறிய கல்லை தூக்கிற மனுஷர்கள் அன்று இருள் கிரியை செய்த அந்த காலகட்டம். இப்போ ஒளியின் காலகட்டம் வந்திருக்கிறது. நான் எழுப்ப போகிறேன். அவன் நித்திரையா இருக்கலாம், இருக்கிறான், அவனை எழுப்புவோம் வாருங்கள்.
அவனை எழுப்பி காட்டினார். எதற்காக? மரியாள் செய்த நீதி நிமித்தம் அல்ல, அந்த இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒளியை காண வேண்டும், அதற்காக. உம் சுபாஷ் செய்த நீதி நிமித்தம் அல்ல, இல்லை இன்னொரு ஊழியக்காரன் செய்த நீதி நிமித்தம் அல்ல. உன் பிள்ளையை நான் ஆசீர்வதிப்பது உன் பிள்ளை ஆகார் சொன்னது போல. ஆகாருக்காக ஆகாருடைய பிள்ளையை ஆசீர்வதிக்கவில்லை, ஆகாருடைய பிள்ளையுடைய கண்ணீரை கண்டு, ஆகாரே நீ அகம்பாவம் பிடித்தவள், போர் ஆச்சாரத்தில் அடங்கி உன் பிள்ளைய கண்ணீரை கண்டேன், அவனை ஒரு ஜாதி ஆக்குவேன். மனுஷன் அடங்காரம் பிடாரமாய் இருக்கிறான், பிரிவினை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறான் விசுவாசின்ட்டு. ஆனால் கர்த்தர் கிரியை செய்கிறார். மார்க்க பேத வெள்ளை என்று சொல்ல மார்க்க வைத்திர பேதத்தை கையில் வைத்திருந்த ஜந்து மனுஷன் மிருக ஜீவனுக்கு ஒப்பாக இருக்கு. தான் செய்வது என்ன என்று அறியாது இருக்கிறான். மரியாள் ஆண்டவர் அப்படின்னு சைஸா பேசுறாரு, பேசுறான். ஆண்டு வகையே வைக்கல. ஆமா அப்படின்னு அவன் எங்க வச்ச காட்டு அப்படிங்கிறாரு. இயேசு என் இப்போ போறாரு, லாசருவே எழுந்து. அப்போ அந்த போச்சு சம்மதிக்கல, கல்லை தட்டி விட்டுக்கிறது. நானும் நானும் கையை பிடிக்கிறார். இவன் சொல்றா நானுமே ஒரே காலத்துல நானும் என் காலத்துல நாராது. நான் இயேசுவின் பிள்ளை, நாறுவதற்காக என்னை பூமியில் கற்று உருவாக்கி ஊழியக்காரன் அனுப்பல. தேவ சித்தம் செய்வதற்காக அவருடைய இஷ்டம் இன்னதென்று அறிந்து செயல்படும்படிக்கு என்னை கர்த்தர் அழைத்தார் அப்படின்னு விசுவாசத்தோட இயேசு சொன்னாரு. தலை தலையா சலா திறந்தாங்க. நாரது இப்ப நாரையில இவர் வேற செடி கூப்பிடாரு. அதை பார்த்துருப்பா, அதை சீனம் நினச்சி பாருங்க. தலை போனவெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு போயிருப்பான். நாலு நாள் ஆச்சு, இப்போ என்ன செய்ய வேற வழி இல்லை. போதும் சொல்லிட்டாரு. செய்யாமல் இருந்தாலும் மனசுக்கு வியாதனை. நாரப்பூ பிடிச்சி மூக்கையும் கையும் கட்டிக்கிட்டு எல்லாம் பூட்டை உடச்சி திறந்துருப்பான். அங்கே போனால் நாரையில உன்னை இப்படியே எல்லாம் வாயை பார்த்துருப்பார் ஈஸ்வரன். உடனே அடுத்தவன் சொன்னான், இப்படி அழுகுறார, ஏன் அவரை உயிரோடு எழுப்பக்கூடாது? ஆண்டவர் எழுப்பினார். லாசரு உயிரோடு எழுப்பு, ஆ எழும்பி வந்துருந்தான். ஆ அப்படின்னா எல்லாம் போச்சுட்டு இருப்பான் பிசாசாக்கு. ஆனா மரண மரணச்சீலையினாலே அவர் சுத்தப்பட்டிருந்தான். மரித்து போனவன் ஆண்டவர் சொன்னார், அவனை அவிழ் கட்டை அவிழ்த்து விடுங்கள். அவன் ஒரு தேவனுடைய நாமத்தை மகிமைப்பட்டு ஒரு பெரிய அனுப்புதல் உண்டாயிற்று. ஒரு பெரிய ஒளி பிரகாசிக்க தொடங்குது. ஓஹோ, இதானோ இவர்தான் மெய்யானத்தா ஓ மெஷியா, இவர்தான் யூதராஜ சிங்கம் என்று அவரை கல்லறிந்த ஜனங்களே அவர்களை மிச்சம் படிக்காமல் அந்த இருள் இரங்கல் பெரிய ஒரு வெளிச்சத்தை கண்டார்கள் என்று ஒன்ற தீர்க்கதரிசனுடைய தீர்க்க தரிசன சத்தம் நிறைவேறும்படிக்காக இயேசு கிறிஸ்துவை கொண்டு கிரியை செய்தார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நீயும் நானும் சொந்த ரட்சகராய் கொண்டிருக்கும் போது நீ ஏன் அவிசுவாசப்பட வேண்டும்? எழும்பினா ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்தப்பட்டு எந்த ஜனம் கல்லறிந்ததோ அந்த ஜனம் அவரை ஏற்றுக்கொண்டது. நன்றி, ஆமீன். என்ன தெய்வ பிள்ளையே, அப்போ இந்த வேதவசனம் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஒருவரை ஞானமுள்ளவர் ஆகிய நம்முடைய இரட்சகர் தேவனுக்கு கனமும் மகத்துவமும் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்தின யூதாவை போல. ஆமே என்ற நிலை இது வெளிப்படுத்துகிற இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், நீ என்ன நிலைமை விழுந்தாய் என்று நினைத்து மனம் திரும்பி ஆதில் செய்த கிரியைகளை செய்வாயாக, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாக வருவேன். உன் விளக்கு தண்டில் மீது இருக்கிற முழு விளக்கு தண்டை நான் அணைத்து போட போகிறேன். எச்சரிப்பு. அணைத்து போடுவாரா, போட மாட்டாரா? ஆமேன், அல்லேலூயா. நாளை தினத்தில் அந்த வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் என்ன பேச வேண்டுமோ அதை பேசும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்வார். இன்றைக்கு ஜெபிப்போமா? ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தர் கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். பரலோக தகப்பனுடைய மகிமையான வல்லமை எங்க பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருக்கட்டும். என்ன நிலைமையில் விழுந்தேன் என்பதை என் பிள்ளையை உணர்ந்து கொண்டு அந்த நிலைமையை சீர் செய்து விசுவாசத்தை உறுதி நிலை நிற்கும்படிக்காக அப்ப இரக்கம் செய்வீராக. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் விடுதலை கிடைக்காதா? சமாதானம் கிடைக்காதா? சந்தோஷம் கிடைக்காதா? ஒரு மனம் உண்டாகாதா என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக, உறுதிப்படுத்துவீராக. மகத்துவமுள்ள வல்லமை எங்கள் பிள்ளைகள் மேலே சூழ்ந்து கொண்டு இருக்கும்படிக்காக பரலோக தகப்பன் மேன்மைப்படுத்தும்படிக்கு அப்ப நீ இரக்கம் செய்வீராக. அடியேன் ஜெபித்துக் கொண்டு இருக்கும்போது ஒவ்வொரு இல்லங்களிலும் அற்புதம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக, விடுதலை உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக, சந்தோஷம் உண்டாவதாக, பிரிவினை மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் பிரிவினை மாறுவதாக, தகப்பன் பிள்ளைகளுக்குள்ள ஒரு மனம் உண்டாவதாக, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் புசிக்கிற ஒவ்வொரு ஆகாரமும் மருந்தாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் குடிக்கிற ஒவ்வொரு தண்ணீரும் ஆகாரமும் பானப்படுகிற ஒவ்வொரு ஆகார தண்ணீரும் இவர்களுக்கு அது மருந்தாய் மாறட்டும், சிறப்பாய் மாறட்டும். யாக்காஜி லைகா துமக்கரா இயேசு நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன். இவர்கள் சோத்திரம் பண்ணி புசிக்கிற ஆகாரம், சோத்திரம் பண்ணி பானம் பண்ணுகிற பானம் ஏமேன் மருந்தாய் மாறுவதாக. ஒரு இல்லத்தில் ஆக்குகிற எல்லா பட்சணங்களும் மருந்தாய் மாறுவதாக. விசுவாச வாழ்க்கை வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வீட்டிலும் அற்புதம் நடக்கிறதாக. மிருக ஜீவன் மேல் வல்லமை இறங்குவதாக. தினத்தின் கனிவர்க்கத்தின் மேல் வல்லமை இறங்குவதாக. இவர்கள் எந்த வாழ்க்கையில் எந்த இடத்தில் விழுந்தார்களோ, எந்த நன்மையை இழந்த நிமித்தம் விழுந்தார்களோ, எந்த ஆசீர்வாதத்தை இழந்த நிமித்தம் விழுந்து போனார்களோ, எந்த நன்மைக்காய் காத்திருந்து நடக்கவில்லை என்று சொல்லி வெறுமை நிமித்தம் சோர்ந்து போய் விழுந்தார்களோ, இயேசுவின் நாமத்தில் இப்போது அற்புதம் நடப்பதாக, இப்போது ரட்சிப்பு உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் இப்போது விடுதலை உண்டாவதாக. மந்திரவாத மெடிசன் ஏவுதல் பேசாத கிரியை எல்லாம் தீய சக்திகள் எல்லாம் பாரம்பரிய கிரியைகள் பார் சக்தி அந்நிய வல்லமை நுகங்கள் தோல்மேல் சுமத்தப்பட்டிருக்கிற அந்நிய வல்லமை நுகங்கள் இயேசு நாமத்தில் உடைந்து போவதாக.
சரீரம் முழுவதும் சுற்றி பிழைத்து கட்டப்பட்ட கட்டுகள், மரண சீலையினால் கட்டப்பட்ட கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் அவிழ்க்கப்படும். கர்த்தர் கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன், பலப்படுத்தும் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென்.